வணக்கம். நான் உங்கள் தர்சிகன். வெயில் காலமெல்லாம் தொடங்கிட்டு எங்கடா போலாம்னு சொல்லி யோசிச்சு கொண்டிருந்தீங்கன்னு சொன்னா, கண்டிப்பா இந்த இடத்துக்கு போய் பாருங்க. இது வந்து Foire du Trôneன்னு சொல்லுவாங்க. பாரிஸ்ல வந்து ஒவ்வொரு வருடம் வந்து ரெண்டு மாசத்துக்கு வந்து போடுவாங்க. இந்த ஏப்ரல் மாசத்துலருந்து ஜூன் மாசம் வரைக்கும். அப்படி என்ன இங்க போடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, விளையாட்டுகள் தான். சின்னாக்கள்ல இருந்து பெரியாக்கள் வரைக்குமான விளையாட்டுக்கள். இது வந்து நீங்க சுத்தி பார்க்கறதுக்கு வந்து என்ட்ரி ஃபீஸ் எல்லாம் ஃப்ரீ. நீங்க போயிட்டு உள்ள என்னென்ன மாதிரியான விளையாட்டுகள் செய்றீங்களோ, அதுக்கு தான் நீங்க காசு கட்டக்கூடிய மாரி இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு சாப்பிடுறதுக்குரிய ரெஸ்டாரண்ட்டுகளும் உள்ள வந்து நிறைய ரெஸ்டாரண்ட்டுகள் இருக்கு. கீபப் சாப்பிடலாம். நிறைய சாண்ட்விச் ஐட்டம், அ கிரியாத் ஐட்டம் அப்படின்னு சொல்லி நிறைய ஐட்டங்கள் இருக்குது. வ தும்பு முட்டாஸ், ஐஸ்கிரீம் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய இனிப்பு வகைகள் எல்லாம் இருக்குது. நீங்க விளையாடலாம், சாப்பிடலாம். இது மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த ரெண்டு மாசத்துல வந்து அதாவது வந்து ஏப்ரல் மா ஏப்ரல் மாசம் நாலாம் தேதியிலிருந்து ஜூன் மாசம் ஒன்பதாம் தேதி வரைக்கும் தான் இந்த விளையாட்டு இருக்கும். நீங்க இதுக்குள்ள போனீங்கன்னு சொன்னா, இந்த விளையாட்டுகள் விளையாடக்கூடிய மாரி இருக்கும். இது வந்து ஏழு நாளுமே வந்து திறந்திருப்பாங்க. திங்கள்ல இருந்து வியாழன் வரை பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்ப மத்தியானம் பன்னெண்டு மணியிலிருந்து இரவு பதினொரு மணி மட்டும் திறந்திருப்பாங்க. பிறகு ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னு சொன்னா பன்னெண்டு மணியிலிருந்து இரவு பன்னெண்டு மணி மட்டும் திறந்திருப்பாங்க. பிறகு வந்து வெள்ளி, சனி மற்றது வந்து லீவு நாட்கள், ஜூர் ஃபெரி அதாவது ஹாலிடே அதுகள்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, பன்னெண்டுல இருந்து இரவு ஒரு மணி மட்டும் திறந்திருப்பாங்க. இந்த டைம்களுக்கு நீங்க போனீங்கன்னா, நான் சொன்ன இந்த ரெண்டு மாசத்துக்குள்ள இந்த டைமுகளுக்கு போனீங்கன்னா, வடிவா என்ஜாய் பண்ணக்கூடிய மாரி இருக்கும். பகல்ல ப நாங்க இப்ப போனது வந்து பகல் பார்த்தீங்கன்னு சொன்னா இப்படித்தான் இருக்கும். இரவுல வந்து பார்த்தீங்கன்னா, லைட்டுகள் எல்லாம் போட்டு வேற லெவல்ல இருக்கும். பாட்டுகள் எல்லாம் போட்டு, லைட் எல்லாம் போட்டு வேற லெவல்ல ஃபன் பண்ணுவாங்க. நீங்க பிரான்ஸ்ல இருக்கீங்க, இல்லாட்டி பாரிஸ்ல இருக்கீங்க, இந்த விளையாட்டுகள் போய் விளையாட ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னா, இந்த அட்ரஸ் வந்து பாரிஸ் பன்னெண்டுல தான் இருக்குது. நான் டிஸ்கிரிப்ஷன்லயும் உங்களுக்கு வந்து அட்ரஸ் குடுக்குறேன். Pelouse de Reuilly நீங்க அடிச்சீங்கன்னு சொன்னாலே வரும். இல்லாட்டி Foire du Trône அடிச்சீங்கனாலே இந்த இடம் வந்து உங்களுக்கு டைரக்ட்டா வரும். இல்லாட்டி நீங்க ஈஸியா வரணும்னு சொன்னா, பாரிஸ்ல வந்து கேர் டி லியோன்ல இருந்து இறங்கி எழுபத்தேழாம் நம்பர் பஸ் எடுத்தீங்கன்னு சொன்னா, இந்த இடத்துக்கு வந்து போகலாம். அதாவது வந்து கிராவெல் ரியூலின்னு சொல்லி ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது. ஒரு பத்து, பதினஞ்சு நிமிஷமும் வராது. நீங்க அதுல வந்து இறங்கி ஒரு அஞ்சு நிமிஷம் நடந்தீங்கன்னு சொன்னா இந்த இடம் வருது. போனீங்கன்னு சொன்னா என்ஜாய் பண்ணக்கூடிய மாரி இருக்கும். இந்த விளையாட்டுகள் வந்து நீங்க விளையாட போறதா இருந்துன்னு சொன்னா, வீக்கெண்ட தவிர்த்து கிழமை நாட்கள்ல போறது தான் நல்லம்னு சொல்லுவேன். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, அ வீக்கெண்ட்ல வந்து சனி, ஞாயிறுல வந்து சரியான சனமா இருக்கும். நாங்கலாம் அன்னைக்கு போனது வந்து சனி, ஞாயிறு அன்னைக்கு தொடர்ந்து மூன்றாவது நாளே நான் போயிட்டேன். பார்த்தீங்கன்னு சொன்னா எக்கச்சக்கமான சனம். அதனால தான் அவங்களே சொல்றாங்க, வீக்கெண்ட தவிர்த்து கிழமை நாள்ல வந்தீங்கன்னு சொன்னா வடிவா என்ஜாய் பண்ணக்கூடிய மாரி இருக்கும். குறிப்பா வந்து ஃபேமிலியா இல்லாட்டி ஃப்ரெண்ட்ஸா போனீங்கன்னா இன்னும் என்ஜாய் பண்ணலாம் தனியா போறத விட. இப்ப நாங்க வந்து ஒவ்வொரு விளையாட்டா வந்து ஒரு கொஞ்சம் விளையாட்டுகள வந்து சுத்தி பார்ப்போம். நான் ஒரு வருஷம் அங்க போறேன்னா வந்து இந்த ராத்தினத்தில சுத்துறது. இந்த பாருங்க ரெண்டு ராத்தினம் இந்த முறை வச்சிருக்காங்க. இதுதான் முதலாவது ராத்தினம். இதுல வந்து நாங்க சுத்த போறோம் பெல் வியூன்னு சொல்லி. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டு வயசுல இருந்து பத்து வயசு வரைக்கும் சின்ன ஆட்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா நாலு யூரோவும், அதுக்கு பிறகு மேற்பட்ட ஆட்கள் பெரிய ஆட்களுக்கு வந்து ஆறு யூரோவும் வந்து சார்ஜ் பண்றாங்க. மூன்று சுத்து வந்து சுத்தும் வேற லெவல்ல இருக்கும். நான் உங்களுக்கு மேல போயிட்டு வியூவையும் காட்டுறேன். இன்னைக்கு நான் உங்களுக்கு சுத்தியும் காட்டுறேன். இது நான் வந்து ஒவ்வொரு வருஷமும் இந்த இங்க வந்தேன்னா இந்த செய்றதுக்கு மறக்கிறதே இல்ல. ஏன்னா எனக்கு பிடிச்ச விளையாட்டுல இதுவும் ஒன்று தான். ஸோ இப்ப நாங்க வந்து டிக்கெட் எடுத்துட்டு ஏறியாச்சு. இது வந்து அந்த ஃபுல்லா பூட்டினதும் இருக்கும். அப்படி இல்ல. இது வந்து கொஞ்சம் துறந்த மாரி தான் இருக்கும். அதுல கதவெல்லாம் மேல போன பிறகு துறக்கக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப மெது மெதுவா ஏறிக்கொண்டிருக்கு.
அழகா ஒரு மூன்று நிம் மூன்று ர ரவுண்டு வந்து சுத்தும். பார்க்கவே வேற லெவல்ல இருக்கும் வியூ எல்லாம். மேல போக போக பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு கொஞ்சம் செ சரியான காத்தா இருந்துச்சு. ஆனா நல்லா இருந்துச்சு. இந்த வெயிலுக்கும், காத்துக்கும் வேற லெவல்ல இருந்துச்சு. நீங்க மேல போக வந்து அந்த அழகான வியூவ வந்து பார்க்கலாம். இந்த பாரிஸ் இந்த வியூவ பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. நான் சொன்ன உங்களுக்கு ரெண்டு ராத்தினம் இருக்கு. நான் இப்போ ஒரு ராத்தினத்துல இருந்து அடுத்த ராத்தினத்த பார்க்குறோம் பாருங்க. அந்த தொங்கல்ல உண்டும், இந்த தொங்கல்ல உண்டும் தான் ரெண்டு ராத்தினம் பூட்டியிருக்காங்க. அப்படியே சூரிய ஒளி எப்படி அடிக்குதுன்னு பாருங்க. அப்படி வெயில். மாலை வெயில் பின்ன பின்னேற வெயில் வந்து அடிக்குது. இது ஃபுல்லா பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு சொன்ன இந்த முன்னூத்தி ஐம்பது விளையாட்டுகள் வந்து இதுதான் பாருங்க. சின்ன விளையாட்டுல இருந்து பெரிய விளையாட்டு வரைக்கும் அப்படியே நான் சுத்தி பார்க்க பார்க்க விளையாட்டுகள் தான். கீழேயே வந்து எல்லாம் போட்டிருக்கும். என்னென்ன மேல போயிட்டு செய்யக்கூடாது அப்படின்னு எல்லாம். சில பேர் வந்து இந்த மேல போயிட்டு இந்த இதுல துறக்கிறது, மேல எழும்பி நின்று பார்க்கிறது அதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு போட்டிருக்கு. மற்றது இந்த காடியா கந்த வருத்தங்கள் உள்ளாக்கள் வந்து மேல போகக்கூடாது. என்ன கொஞ்சம் உயரத்துக்கு போறனால பயக்கள் பயங்கள் வரும் சில பேருக்கு, தலை சுத்து வரும். அப்படியான இதுகள் இருக்கவர்கள் போகக்கூடாதுன்னு வந்து போட்டிருக்குது. மற இதை விட திகிலான விளையாட்டுகள்லாம் இருக்கு. எல்லாம் முதல்லலாம் பார்த்துருப்பீங்க என்ன சுத்து எல்லாம் சுத்துதுன்னு சொல்லி. நீ வந்து திகிலான ஒரு வித்தியாசமான அனுபவங்கள் பெற விரும்புவீங்கன்னு சொன்னா, அந்த பின்னுக்கெல்லாம் பாருங்க எப்படி சுத்துதுன்னு சொல்லி அப்படி அந்த வித்தியாசமான விளையாட்டுகள் வந்து ட்ரை பண்ணலாம். இது வந்து நார்மலா சின்ன ஆட்களே செய்றாங்க. அந்த மற்ற படிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஃபேமிலியா எல்லாம் இருந்து என்ஜாய் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. நீங்க வந்து இதான் முதலாவது தடவை செய்றேன்னு சொன்னா ஒரு பயமும் பயப்பட தேவையில்லை. ஜாலியா இருக்கும். ஃபர்ஸ்ட் ரவுண்டு பயமா இருக்கும். பிறகு போக போக பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டாவது ரவுண்ட், மூணாவது ரவுண்ட்லாம் உங்களுக்கே பிடிச்சிருக்கும். ஸோ அப்படி ஒரு விளையாட்டு தான் இது. கண்டிப்பா வந்தீங்கன்னு சொன்னா இந்த விளையாட்டை ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்க. வெறும் ஆறு யூரோ தான். ஆனா வியூ வந்து வேற லெவல்ல இருக்கும். நாங்க இப்போ விளையாண்டுட்டு அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா ரெஸ்டாரண்ட்டுக்கு சாப்பிடுவோம்னு போயிருந்தேன். நான் போயிட்டு கீபப்பும் மற்றது வந்து ஃப்ரீத்தும் ஒரு ஜூஸும் எடுத்திருந்தேன், கொக்கோ கோலாவும் வந்து. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா கீபப் வந்து தனி விலை, மற்றது வந்து ஃப்ரீ தனி விலை, மற்றது வந்து ஜூஸ் வந்து தனி விலைக்கு விற்கிறாங்க. வெளியே விட வந்து இவங்கள்ட்ட வந்து விலைகள் கூடவா தான் இருக்கு. ஒரு கீபப் மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னாலே பத்து யூரோக்கு விற்கிறாங்க. மற்றது வந்து அதோட சேர்ந்து இந்த உருளைக்கிழங்கு பொரியல் ஃப்ரீ எடுத்தீங்கன்னு சொன்னா பதிமூன்று யூரோ. அப்புறம் ஜூஸ் எடுத்தீங்கன்னா அதுக்கு பிறகு மூணு யூரோ ஆட் பண்றாங்க, பதினாறு யூரோன்னு சொல்லி. இங்க இங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா சாப்பாடுகள், ஜூஸ் ஐட்டம், தண்ணி போத்தல் எல்லாமே விலை தான். அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னு சொன்னா சின்ன பார்கள் மாதிரி அந்த செட்டப்பும் இருக்கு. குடிக்கிறாக்கள் குடிக்கலாம். மற்றது கொக்டைல் அந்த ஐட்டங்கள் அதெல்லாம் விற்கிறதுக்கு வந்து தனி இடங்கள் வந்து இருக்குது. மற்றபடி ரெஸ்டாரண்ட் வழியையும் வந்து விற்கிறாங்க. நீங்க சாப்பிட்டு திருப்பியும் விளையாட்டுகளை விளையாட போகலாம். அடுத்த பக்கம் இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அடுத்து இந்த எக்ஸ்எக்ஸ்எல்னு சொல்லி இதெல்லாம் பெரிய ராத்தினங்கள் அதுகள் வந்து மற்றது வந்து இப்படி இந்த நிறைய விளையாட்டுகள் இருக்கும். வந்து நீங்க சூட் பண்ணீங்கன்னு சொன்னா ஒரு நூலில் கட்டி தொங்கும். அது நீங்க சூட் பண்ணி அந்த நூலை அறுத்து விட்டீங்கன்னா அதுல இருக்க ஐஃபோன் உங்களுக்கு தான், அதுல இருக்கிற அந்த ஓடுற எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் உங்களுக்கு தான்னு சொல்லி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வில்லு வில்லால வந்து குறிப்பாத்து சொல்ற அது இருக்குது. அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காசை போட்டுட்டு வந்து எடுக்கிறது அந்த குள்ள இருக்க பொம்மையில வந்து எடுக்கிற அந்த விளையாட்டு. பிறகு கோஸ்ட் ட்ரெயின்னு சொல்லி அந்த பேய் ட்ரெயின்னு சொல்லி அந்த அது இருக்குது. அப்புறம் இந்த இது வந்து சின்ன ஆட்களுக்கு வந்து இந்த விளையாட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய விளையாட்டுகள் வந்து இருக்குது. நான் உங்களுக்கு ஒன்றரை உங்களுக்கு வந்து நான் சுற்றி காட்டுறேன். இந்த இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ நான் மற்ற ராத்தினம் கிட்ட வந்துட்டேன்.
இதுல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா த்ரில்லர் டூன்னு சொல்லி இதுவும் வந்து இந்த பயமுறுத்துறது. அங்க உள்ள போனீங்கன்னா பயமுறுத்துவாங்க. இங்க வந்து சின்னாக்களுக்கு இந்த சுத்துற ஊஞ்சல் மாரி விளையாட்டுகள் வந்து இருக்குது. அப்புறம் இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த நூல் தொங்குது பாருங்க. நீ நூல இழுத்தீங்கன்னு சொன்னா, அந்த நூல்ல கட்டியிருக்க டெடி அந்த இல்லாட்டி அந்த பொம்மை வந்து உங்களுக்கு வந்து. ஆனா நிறைய பேர் இழுத்து நான் பார்த்தேன். எல்லாம் சின்ன சின்ன பொம்மைகள் தான் இருக்கு. ஆனா சும்மா வடிவுக்கு வந்து பெரிய பெரிய பொம்மையெல்லாம் தொங்குது. அப்புறம் இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, தும்பு முட்டாஸ் கடை, ஐஸ்கிரீம் கடை அதெல்லாம் வச்சிருக்காங்க. இங்க வெயிலுக்கு இளப் இளைப்பாறுறதுக்கு வந்து இப்படி குடை மாரி செஞ்சு வச்சிருக்காங்கன்னு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா, ரவுண்டா சுத்துறது. இது வந்து கூடுதலா பெரிய ஆட்கள், இளம் ஆட்கள் செய்றாங்க பாருங்க. நடுவுல ஒருத்தர் இருந்து எப்படி டான்ஸ் ஆடுறேன்னு சொல்லி பாட்டுக்கு. இந்த டிஜே எல்லாம் பாட்டு வேற லெவல்ல சவுண்டா போய் கொண்டு இருந்துச்சு. நான் பாட்ட விட்டுருவேன். விட்டா காப்பிரைட் குடுத்து விட்டுருவாங்க. அதனால நான் பாட்ட கட் பண்ணிட்டு தான் நான் உங்களுக்கு வாய்ஸ்ல சொல்றேன். இதுதான் உங்களுக்கு நான் சொன்னது இருக்கிறதுலயே கொஞ்சம் திகிலானது. சுத்து சுத்துன்னு போட்டு சுத்துவாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தைரியம் இருந்துச்சுன்னு சொன்னா செஞ்சு பார்க்கலாம். துறக்கிற டைமே வந்தீங்கன்னு சொன்னா, லேட்டாக மட்டும் வடிவா நின்று என்ஜாய் பண்ணிட்டு போகக்கூடிய மாரி இருக்கும். வடிவா சாப்பிட்டு கீப்பிட்டு இளைப்பாறிட்டு இருந்து அப்படியே வடிவா என்ஜாய் பண்ணிட்டு மற்ற வந்து இதுக்கு பக்கத்திலேயே வந்து சுத்தி பார்க்குற வேறு இடங்களும் இருக்குது. நான் உங்களுக்கு அதுவும் வந்து எண்டுல வந்து நான் உங்களுக்கு வீடியோ எண்டுல வந்து உங்களுக்கு அதுகளும் சொல்றேன். அந்த விளையாட்டுக்கும் நீங்க போ அந்த இடங்களுக்கும் நீங்க போய் சுத்தி பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னா, அதுவும் வந்து போய் சுத்தி பார்க்கலாம். ஸோ இங்க அடுத்த விளையாட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, இதுவும் வந்து சூட் பண்றது. சூட் பண்றதுலயே வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய விளையாட்டுகள் இருக்குது. டின்னுகளுக்கு சூட் பண்றது, அந்த நூலுக்கு சூட் பண்ணி விழுத்துறது. நான் உங்களுக்கு சொன்னேன் தானே அந்த ஐஃபோன் அப்படி அதுகெல்லாம் தொங்கும், அதுக்கு சூட் பண்றது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, பலூன்ல வந்து சின்னாக்கள உள்ள விட்டுட்டு, ஊதிட்டு தண்ணிக்குள்ள உருட்டி விடுவாங்க. அந்த விளையாட்டு. இது வந்து கப்பல், கப்பல் மாரி கப்பல் சவுண்ட் எல்லாம் போகும் முன்வைக்குமே. இது வந்து இப்படி ஆடும். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா, இதில ப பார்க்குற மாரி ஆடும். அந்த விளையாட்டு இருக்குது. முன்னூற்று ஐம்பது விளையாட்டுகள்னு சொல்றாங்க. ஆனா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரே ஒரு விளையா ஒரே அந்த சில சில விளையாட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, திருப்பி திருப்பி ரெண்டு, மூணு இடத்துல இருக்குது. இப்ப குறிப்பா பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த இந்த பொம்மையில நான் உங்களுக்கு சொன்ன பொம்மையில வந்து கட்டியிருக்கும் இந்த கருப்பு நூல் மாரி நீங்க ஒன்று இழுத்தீங்கன்னு சொன்னா, அந்த பொம்மை உங்களுக்குன்னு சொல்லி, இந்த விளையாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா, நிறைய இடத்துல போட்டிருக்காங்க. நான் சொல்றேன் இந்த இதுகள் எல்லாம் தான் பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த முன்னூற்று ஐம்பது விளையாட்டுக்குள்ள வந்து வருது. இதுல வந்து பார்த்தீங்கன்னா, கோல் அடிக்கிறது. இது வந்து கோல் அடிக்கிற இடமே நிறைய இடத்துல இருக்கு. அப்ப இது கோல் அடிக்கிறது ஒரு அஞ்சு இடத்துல இருந்தாலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, அதுல ஒரு அஞ்சு விளையாட்டு போயிரும். அப்படி வந்து அந்த ஒரு விளையாட்டையே வந்து பல இடங்கள்ல வந்து போட்டிருக்காங்க. இங்கால பக்கம்லாம் பாருங்க இவ்வளவு சனம்ண்டு. சில பக்கத்துல வந்து பெருசா சனம் இல்ல. சில பக்கத்துல சவுண்ட் அ சனமா கிடக்கு. இந்த இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த குட்டி மோட்டார் பைக், எ எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் நான் உங்களுக்கு முதல்லயும் காட்டியிருந்தேன். அதே மாரி தான் இது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த வளையம் போடுறது. நம்மலாம் ஊர்ல வளையம் போட்டு விளையாடுவோம் தெரியுமா? கோயில் திருவிழாக்கள் அந்த அப்படின்ட்டு சொல்லி. அதே மாரி இதுல வளையம் போட்டு அந்த பொருள் உங்களுக்கு அந்த அதே மாரி அந்த விளையாட்டுகள். நான் உங்களுக்கு சொன்ன மாரி அஞ்சு ரூபா, பத்து ரூபா, பதினஞ்சு யூரோ, அஞ்சு யூரோ, பத்து யூரோ, பதினஞ்சு யூரோ அப்படியான விலைகளுக்குள்ள தான் விளையாட்டுகள் எல்லாமே இருக்கு. இந்த அடுத்த விளையாட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இதுவும் சூட் பண்றது. அது இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னா சூட் பண்றது. இது வந்து பலூனுக்கு சூட் பண்றது. அதில வந்து இத்தன பாயிண்ட்ஸ் எடுத்தீங்கன்னு சொன்னா, உங்களுக்கு வந்து பரிசு கிடைக்கும். அப்புறம் இங்கால வந்து பார்த்தீங்கன்னா, அடுத்த ரெஸ்டாரண்ட் இருக்குது. இங்க ட்ரம்ப் ட்ரம்போலின் இருக்குது. மற்றது வந்து இந்தா இப்படி வித்தியாச வித்தியாசமான நிறைய விளையாட்டுகள் வந்து இருக்குது. நான் ஒரு குறிப்பிட்ட விளையாட்டெல்லாம் சுத்தி பார்த்துட்டு நான் வந்து இனி வெளிய போப்போறேன். உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன் இந்த எண்டுல வந்து இதுக்கு பக்கத்துலயும் வேற சுத்தி பார்க்குற இடங்கள் இருக்குன்னு சொல்லி. உங்களுக்கு வாயில சொல்றத விட உங்கள லைவா காட்டுறேன் பாருங்க வெளிய போயிட்டு.
பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, லாக் தி டொமினில்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துக்கு முன்னுக்கே வெளியே வந்த உடனே பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். சும்மா வேற லெவல்ல வந்து படகு ஓடலாம். ஒரு மணித்தாளம், அரை மணித்தாளத்துக்குன்னு வாடகைக்கு எடுத்து ஓடலாம். வேற லெவல்ல இருக்கும். இதெல்லாம் நாங்க ஏற்கனவே செஞ்சு எங்களோட சேனல்ல வந்து வீடியோ போட்டிருக்கோம். வேற இதுக்கு பக்கத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, அக்வாரியமும் இருக்குது. இந்த மீன்கள் எல்லாம் இருக்கும் தானே, இந்த வண்ண மீன்கள் அது எல்லாம். அந்த அதுகள் இருக்கிற அக்வாரியமும் இருக்குது. நீங்க இந்த இடத்துக்கு வந்து அக்வாரியம் சுத்தி பார்க்கலாம். அடுத்து இந்த போட் ஓடலாம், இந்த வல்லம் ஓடலாம். அடுத்து வந்து இந்த விளையாட்டுகள் செய்யலாம். இந்த மூன்று விஷயம் பக்கங்கள்லேயே வந்து இருக்குது. கண்டிப்பா வந்தீங்கன்னு சொன்னா என்ஜாய் பண்ணுங்க. இந்த இடம் எங்கன்னு சொல்லி நான் வீடியோ கீழ அட்ரஸ் வந்து போடுறேன். மறுபடியும் நீங்க எங்க சேனலை புதுசா பாருங்கன்னு பார்க்குறீங்கன்னு சொன்னா, மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட் ஆக்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அப்படின்னா அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இன்னும் ஒரு சுவாரஸ்யமான ம- இல்லாட்டி ஒரு வித்தியாசமான வீடியோவில் வந்து நாங்கள் வந்து சந்திப்போம். பாருங்க இந்த லேக் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி. வாவ்! பார்க்கவே வந்து இந்த வெயிலுக்கு எவ்வளவு இதுல வாத்து வாத்துகள் அதெல்லாம் போய் கொண்டிருக்கு. சின்னாக்களுக்கெல்லாம் போட்டோட அடியும் இந்த கரையில நின்று பார்க்கவே வேற லெவல்ல இருக்கும். இது ஒரு பெரிய ஒரு பார்க் உண்டு. இந்த பிக்னிக் பண்றதுக்கெல்லாம் சூப்பரான ஒரு இடம்னு தான் சொல்லலாம். பாருங்க எத்தனை போட்டுகள் வந்து ஓடிக்கொண்டிருக்குன்னு சொல்லி. பெருசா விலையும் இல்லை, குறைவா தான் வரும். நான் வந்து இதை பத்தி டீட்டெயிலான வீடியோ போட்டிருக்கேன்னு ஒருக்க போய் எங்க சேனல்ல பாருங்க. நன்றி, வணக்கம்.